பூஜை செய்யும் முறை. பூஜை அறையில் சூரிய உதயத்தின் போதும் சூரிய அஸ்தமனத்தின் போதும் என்று ஒரு நாளைக்கு 2 முறை பூஜை செய்ய வேண்டும். பூஜை அறையில் இருக்கும் விக்கிரகமானது குடும்ப தலைவரின் கட்டை விரல் அளவுக்கு தான் இருக்க வேண்டும். அதைவிட பெரிதாக சிலைகளை வீட்டில் வைத்து வழிபாடு செய்யக்கூடாது. பூஜை அறையில் வைக்க வேண்டிய படங்கள். பூஜை அறையில் முழுமுதற் கடவுளான விநாயக பெருமான், வள்ளி தெய்வானையுடன் கூடிய முருகப்பெருமான், ஸ்ரீ மகாலட்சுமியுடன் கூடிய பகவான் ஸ்ரீ நாராயணர், அம்பிகையுடன் கூடிய சிவபெருமான், பசுவுடன் அல்லது ராதையுடன் கூடிய கிருஷ்ணர், தனித்த உருவம் என்றால் காமாட்சி அம்மன், மீனாட்சி அம்மன், விசாலாட்சி, பால திரிபுர சுந்தரி மற்றும் லலிதாம்பிகை, அஷ்டலட்சுமி ஆகிய அம்பிகை படங்களும், கல்வி மற்றும் ஞானத்திற்கு அதிபதியான சரஸ்வதி படங்களை வீட்டின் பூஜை அறையில் கட்டாயம் வைக்க வேண்டும். உங்கள் குலம் காக்கும் குலதெய்வ படம் அது உக்கிரமாக தெய்வமாக இருந்தாலும் கூட நிச்சயமாக பூஜை அறையில் வைக்க வேண்டும். உங்கள் இஷ்ட தெய்வத்தின் படத்தை தாராளமாக வைத்துக் கொள்ளலாம். வாசலுக்கு நேரெதிரே வாசலை பார்த்து சிரிக்கும் புத்தரை வைப்பது வளமை, வெற்றி, தனலாபம் ஆகியவற்றை அளிக்கக்கூடியது. ஸ்வஸ்திக், ஸ்ரீ சக்கரம், ஓம், திரிசூலம், வேல் ஆகிய சின்னங்களை வாசலின் கதவிலோ அல்லது வாசலின் உள்ளே நேர் எதிரே ஒட்டி வைப்பது பாதுகாப்பிற்கும் அதிர்ஷ்டத்திற்கும் உதவும். பூஜை அறையில் வைக்கக்கூடாத படங்கள். பூஜை அறையில் எக்கச்சக்கமாக நிறைய தெய்வ படங்களையோ தெய்வ திருவுருவங்களையோ வைத்து நிரப்புவதை விட கண்ணுக்கு நிறைவாக இருக்கும் குறைந்த எண்ணிக்கையோடு வைப்பது சிறந்தது. ஒடிந்த படங்களையோ பின்னமான சிலைகளையோ வீட்டின் பூஜை அறையில் வைத்து பூஜை செய்யக்கூடாது. செல்வத்திற்குரிய தெய்வங்களான வெங்கடாச்சலபதி, லக்ஷ்மி, குபேரர் ஆகிய படங்களை வீட்டின் வெளிப்புறம் பார்த்திருக்குமாறு மாட்டக்கூடாது. தீபம். பூஜை அறையில் இருக்கும் தீபமானது கிழக்கு அல்லது வடக்கு நோக்கி எரியும் வகையில் ஏற்ற வேண்டும். பூஜை அறையில் சூரிய உதயத்தின் போதும் சூரிய அஸ்தமனத்தின் போதும் ஒரு நாளைக்கு 2 முறை விளக்கேற்றுவது நல்லது. வீட்டில் சனி பகவானுக்கென்று எள் தீபம் ஏற்றக்கூடாது. அதே போல எலுமிச்சை தீபமும் பூஜை அறையில் ஏற்றக்கூடாது. மாலையில் வீட்டில் விளக்கேற்றுவதற்கு முன்பு தான தர்மங்கள் செய்துவிட வேண்டும். விளக்கு ஏற்றிய பின்பு செய்யக்கூடாது.